அதிமுக🔥தவெக கூட்டணி பேச்சுவார்த்தைகள், டிடிவி OPS Sengottaiyan அவர்களோட ஒன்றிணைப்பு, இபிஎஸ் அவர்களோட வியூகம், அமித்ஷா அவர்களோட வியூகம், அதிமுகவுக்காக mgr அவர்கள் உருவாக்கிய ஒரு மிகப்பெரிய சட்டம். தொடர்ந்து பேசுவோம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் அதிமுக🔥தவெக அவர்களோட கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. போன வீடியோல சொன்ன மாதிரி கிணற்றுல போட்ட கல்லு மாதிரி அதிமுக🔥தவெக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அப்படியே இருக்கு. எனக்கு தான் சிஎம் சீட் வேணும், அதுதான் பிரதான நோக்கமா இருக்கு இரண்டு கட்சிகளுக்குமே. அதிமுக சார்பில் இபிஎஸ் அவர்கள் எந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் நடத்தவில்லை அப்படின்னு சொன்னாலும், தவெக சார்பில் மௌனமா இருந்தாலும், எப்படி திடீர்னு கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் அப்படின்னு சொல்ற மாதிரி அமித்ஷா அவர்கள் உள்ள புகுந்து அதிமுக🔥தவெக கூட்டணியை அமைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமா இருக்கு. முழு வீடியோ பார்த்துட்டு கூட்டணியை பற்றி உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. அதிமுக பிஜேபி கூட்டணி இல்ல அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு இபிஎஸ் அவர்கள் டெல்லி பயணம், அதிமுக பிஜேபி கூட்டணி பேசினாங்க, அதிமுக பிஜேபி கூட்டணியே இல்ல அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அதிமுக பிஜேபி கூட்டணி ரெண்டே நாட்கள் முடிவு செய்யப்பட்டுச்சு. அண்ணாமலை அவர்களோட மாநில பொறுப்பு பறிக்கப்பட்டு அவர்களுக்கு தேசிய பொறுப்பு கொடுக்கப்பட்டு அதிமுக பிஜேபி கூட்டணி இப்ப தமிழ்நாட்டுல ஸ்ட்ராங்கா இருக்கு. இதை பற்றி அமித்ஷா அவர்கள் கிட்ட கேட்கும் போது தமிழ்நாட்டுல என்டிஏ கூட்டணியை விரிவுபடுத்துறது எங்களோட நோக்கம், அதற்காக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் பேசப்படும். ஆனா அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் என்டிஏ கூட்டணியில் இருக்கிற தலைவர்களோடு பேசி தமிழ்நாட்டுல ஒரு முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதுவும் தவெகவை பற்றி கேட்கும்போது அப்படி பேசும்போது கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் அப்படின்னு ஆல்ரெடி சொன்ன மாதிரி அமித்ஷா அவர்கள் பேசும்போது அவர் வியூகம் வகுத்து அதிமுக பிஜேபி கூட்டணியில தமிழ்நாடு என்டிஏ கூட்டணியில தவெகவை கொண்டு வரதுக்கான முயற்சியில அமித்ஷா அவர்களும் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அவரும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்படி பேச்சுவார்த்தைகள் நடத்தும் போது அதிமுக🔥தவெக கூட்டணி வாய்ப்பு சாத்தியமே. திமுக கிட்ட வலுவான கூட்டணி இருக்கும் போது அதிமுக கிட்டையும் ஒரு வலுவான கூட்டணி இருக்கும் போது தவெகவுக்கு ஏன் ஒரு வலுவான கூட்டணி இருக்கக்கூடாது? இதுதான் தவெக தொண்டர்களோட முழக்கமா இருக்குது. அதிமுக சைடுல இருந்து பார்க்கும்போது ஆல்ரெடி சொன்ன மாதிரி முதலமைச்சர் பதவி கேட்டாலும் இதுல ஒரு வேலிட் பாயிண்ட் இருக்கு. தவெக சைடு பார்க்கும்போது இது உங்களுக்கு முதல் எலெக்ஷன், ஈரோடு இடைத்தேர்தலை கூட நீங்க புறக்கணிச்சிட்டீங்க, நீங்க ஏன் துணை முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது பவன் கல்யாண் அவர்கள் மாதிரி? இதுதான் முக்கியமான கேள்வி. இதையே தவெக விஜய் அவர்கள் யோசிச்சே ஆகணும். ஏன் தவெக சார்பில் தவெக தொண்டர்கள் அவர்களே எதிர்பார்க்கிறது. இது தவெக விஜய் அவர்களுக்கும் எங்களுக்கும் முதல் எலெக்ஷன். இதுல தவெக விஜய் அவர்களுக்கு அனுபவம் தேவைப்படுறதுனால திமுகவை நேரடியா எதிர்த்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவா இருக்குது. ஏன் மற்ற கட்சிகள் மாதிரி கூட்டணி அமைக்க கூடாது அப்படின்னு தவெக தொண்டர்கள் கேட்கறாங்க. இந்த கேள்வி நியாயமானதுதான். ஏன் தவெக விஜய் அவர்கள் தனித்துதான் வரப்போற 2026 எலெக்ஷனுக்கு போகணும் அப்படின்னு என்னோட பார்வையில நான் பார்க்கும்போது என்னோட சேனல்ல பண்ற ஒரு சில கமெண்ட்டுகள்லயே தவெக ஏன் கூட்டணி அமைக்க கூடாது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்விகள் கேட்கறாங்க. அதுவும் அதிமுக கூட ஏன் கூட்டணி அமைக்க கூடாது அப்படின்னு கேள்விகள் கேட்கறாங்க. அப்போ அதிமுக🔥தவெக கூட்டணியை தவெக தொண்டர்களும் விரும்புறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. தவெக தொண்டர்களுக்கு தவெக விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருந்தாலும் முதல் எலெக்ஷன்லயே துணை முதலமைச்சர் அப்படிங்கிறது மிகப்பெரிய பொறுப்பு. அப்படியும் ஒரு சிலர் பார்க்கும்போது அதிமுக🔥தவெக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அமித்ஷா அவர்கள் கையில் இருக்கு. அவர் பேசி அதை என்ன முடிவு கொண்டு வர போறாங்க அப்படின்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே சமயத்துல இப்ப திடீர் கூட்டணி திடீர் கூட்டணி அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் பேசிட்டு இருந்தாங்களே, அது எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி டிடிவி தினகரன் அவர்கள், OPS அவர்கள், சசிகலா அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய விஷயமா பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது எல்லாருமே எதிர்பார்த்த ஒன்றுதான். இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதிமுகவுக்கு இதனால மிகப்பெரிய லாஸா அப்படின்னு கேட்டா மிகப்பெரிய லாஸ் இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் வாக்கு வங்கிகள் கண்டிப்பா சிதறும். ஒரு சில தொகுதிகள்ல OPS அவர்களோட ஆதிக்கம், அவர்களுக்கு வாக்கு வங்கிகள் அதிகம். அது அதிமுக கூட்டணிக்கு கொஞ்சம் பாதகமா இருந்தாலும் மிகப்பெரிய பாதகம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இல்ல. இது அதிமுக தலைமை யாருக்கு, இரட்டை இலை சின்னம் யாருக்கு அப்படிங்கிற முடிவு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இன்னும் எலெக்ஷன் வர்றதுக்கான நேரம் இருக்கும் பொழுது இதை பத்தி நம்ம அதிகமா பேசுறதுக்கான முக்கியத்துவம் இப்ப இல்ல. இன்னும் நாட்கள் செல்ல செல்ல கூட்டணி அமைஞ்ச பிறகுதான் தெரியும் இது எவ்வளவு பாதிக்க போகுது அப்படின்னு. இன்னும் OPS, TTV Dinakaran அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள் கூடவே சசிகலா அவர்களும் சேருவாங்க. இதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. இது எல்லாருமே எதிர்பார்த்த ஒன்றுதான். இதுல ஆச்சரியமா பாக்குறதுக்கான ஒரு விஷயமும் இல்லை. இது அதிகாரப்பூர்வமா இப்ப அறிவிச்சிருக்கிறது சந்தோஷம். அதிமுகவிலிருந்த ஒரு சில குழப்பங்கள் இப்ப நீங்கிருச்சு. இதற்கு EPS அவர்களோட ரிப்ளை, அதிமுகவுக்கு யார் துரோகம் நினைத்தாலும் அது செங்கோட்டையன் அவர்களா இருந்தாலும் அதிமுகவிலிருந்து நிச்சயம் நீக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதுவரைக்கும் செங்கோட்டையன் அவர்களோட ஒரு சில பொறுப்புகளை தான் அவர் பறிச்சு வச்சிருந்தாரு. அதிமுகவுல ஒரு உறுப்பினராக, ஒரு எம்எல்ஏவாக இருந்தார். ஆனா அந்த பதவியும் இப்ப பறிக்கப்பட போற சூழ்நிலையில் இருக்கு. அது எப்ப வேணாலும் நடக்கலாம். அதிமுகவுக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்களை அதிமுகவிலிருந்து நிரந்தரமா நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன் செங்கோட்டையன் அவர்கள் இது மாதிரி தொடர்ந்து OPS அவர்களோட ஆதரவாளர்களையும் TTV Dinakaran அவர்களோட ஆதரவாளர்களையும் எல்லாத்தோட ஆதரவாளர்களையும் நீக்கிறதுக்கான காரணம், அது அவரோட ஒரு வியூகமா பார்க்கப்பட்டாலும் இதற்கு பின்னால் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக உருவாக்கும் போது ஒரு விதியை உருவாக்குனாரு. அந்த விதி தான் காரணம். திமுகவிலிருந்து ஒரு காலத்துல எம்ஜிஆர் அவர்கள் வெளியே வரும்போது எம்ஜிஆர் அவர்கள் வெளியே வர்றதுக்கு காரணமே பொதுக்குழுல இருந்த ஒரு சில நிர்வாகிகள் மட்டுமே. அதனால திமுக அவருக்கு அங்கீகாரம் கிடைக்காம போகிறதுக்கு காரணம் பொதுக்குழு உறுப்பினர்கள் தான். அதனால அதிமுகவோட பொதுக்குழு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கான அதிகாரம் யாருக்கு கொடுக்கணும்? கண்டிப்பா அதிமுக தொண்டர்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு வலுவான ஒரு சட்ட விதியை உருவாக்கினார். இந்த சட்ட விதி அதிமுக பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கிறது அதிமுக தொண்டர்கள் தான், பொதுக்குழு நிர்வாகிகளால் மட்டுமே தேர்ந்தெடுக்க முடியாது அப்படின்னு கொண்டு வந்தாரு. இந்த சட்டத்தை எந்த நூற்றாண்டிலையும் மாற்றக்கூடாது அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாரு. இது அவரோட பர்சனல் உயில்ல கூட இருக்கிறதா சொல்றாங்க. அப்படி என்றால் அதிமுகவில் உருவாக்கப்பட்ட எந்த அரசு விதிகளையும் மாற்றக்கூடாதா அப்படின்னு கேட்டால் எம்ஜிஆர் அவர்களே அதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. காலத்திற்கேற்ப எந்த அதிமுக சட்ட விதிகளை வேணாலும் நீங்க மாத்திக்கலாம், ஆனால் இந்த பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கிற விதியை மட்டும் நீங்க மாற்றவே கூடாது அப்படின்னு அழுத்தி சொல்லிட்டு போகிறாரு. இது அவரோட ஆசை, லட்சியம் அதிமுக உருவாக்கும் போது இருந்தே இருந்திருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது இப்போ EPS அவர்கள் மாற்றி வச்சிருக்கிற வெறும் 10 நிர்வாகிகளே போதும் அதிமுக பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு. அந்த அதிமுக பொதுச் செயலாளர்கள் குறைஞ்சது 5 வருஷமாவது அதிமுகவில் இருக்கணும். இப்படி மாத்திட்டாரு EPS அவர்கள். இதனாலதான் திடீர்னு EPS அவர்களை, TTV Dinakaran அவர்களை, சசிகலா அவர்களை, இப்போ செங்கோட்டையன் அவர்கள் எல்லாத்தையும் அதிமுகவிலிருந்து நீக்கிறதுக்கான காரணம். திரும்ப அதிமுகவுக்கே கொண்டு வந்தாலும் அந்த 5 வருஷம் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டு இருக்கிறதுனால உடனே பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது வர முடியாத அளவுக்கு மாத்திக்கிறாங்க. இதனாலதான் அதிமுக உரிமை மீட்பு குழு அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்து அந்த உரிமை எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக தொண்டர்களுக்கு கொடுத்தது. அதிமுக பொதுக்குழுக்கோ ஓபிஎஸ் அவர்களுக்கோ இபிஎஸ் அவர்களுக்கோ யாருக்கோ கொடுத்தது கிடையாது. அதனாலதான் அந்த உரிமை மீட்பு குழு அந்த உரிமையை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இபிஎஸ் விசஸ் ஓபிஎஸ், இதுதான் இபிஎஸ் விசஸ் ஓபிஎஸ் ஓட ஒரு அடிநாதம். இதுவே எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. இது ஒரு பக்கம் இருக்கும்போது அதிமுக தவெக கூட கூட்டணி சேருமா, வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அரசியல் சூழ்நிலையை பொறுத்து எப்படி வேணாலும் மாறும். எலெக்ஷன் நெருங்க நெருங்க சூழ்நிலைகள் எப்படி வேணாலும் மாறலாம். யார் வேணாலும் யார் கூட வேணாலும் கூட்டணி சேரலாம். அதே மாதிரி ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், சசிகலா அவர்கள், அது அமமுக கண்டிப்பா டிவிகே கூட போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பா அதிமுக வரப்போற 2026 எலெக்ஷன்ல பிரிஞ்சு பிரிஞ்சு போகும்போது அதிமுக இபிஎஸ் அவர்களோ அதிமுக ஓபிஎஸ் அவர்களோ ஏதோ ஒரு அணி கண்டிப்பா டிவிகே கூட நிற்கும். இதுக்கு 99% வாய்ப்பு இருக்கு. அது அமமுக கட்சியா இல்ல அதிமுக கட்சியா அப்படின்னு யோசிக்கும் போது நிறைய பேர் அதிமுக கட்சி தான் வந்து தவெக கூட்டணி கூட நிக்கணும், நின்று திமுகவை ஜெயிக்கணும் அப்படிங்கிறாங்க. காரணம், வரப்போற 2026 எலெக்ஷன் திமுக விசஸ் எல்லா கட்சிகளும் அப்படிங்கிற மாதிரி மாறிடுச்சு. திமுகவை ஜெயிக்கிறது தான் நோக்கம் அப்படிங்கும் போது கண்டிப்பா திமுகவை எதிர்க்கிற எல்லாருமே ஒன்று சேரலாம். அது இபிஎஸ் அவர்களோ ஓபிஎஸ் அவர்களோ டிடிவி தினகரன் அவர்களோ இல்ல எந்த கட்சியோ எதுவாக இருந்தாலும் திமுகவை ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு வலுவான கூட்டணி வேண்டும். திமுக கிட்ட வலுவான கூட்டணி இருக்கும்போது அதிமுக கிட்டையும் ஒரு வலுவான கூட்டணி இருக்கும்போது தவெகவுக்கு ஏன் ஒரு வலுவான கூட்டணி இருக்கக்கூடாது? இதுதான் தவெக தொண்டர்களோட முழக்கமா இருக்குது. தவெக கூட்டணியை கண்டிப்பா உருவாக்குங்க. என்னோட கருத்து, மக்கள் மாற்றாட்சியை எதிர்பார்க்கும் பொழுது அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது பாசிபிள் இல்ல. தவெக விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளரா நிக்கணும். இபிஎஸ் அவர்கள் கூட்டணிக்கு போனால் இபிஎஸ் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளரா இருக்கணும். அதுதான் அதிமுக சார்புலையும் இந்த ட்ரெடிஷ்னல் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கி ஜெயலலிதா அவர்கள் வளர்த்த அதிமுகவுக்கு அதான் மதிப்பு. அப்பொழுது அதிமுக கூட்டணிக்கு போனால் இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராகவும் தவெக விஜய் அவர்கள் துணை முதலமைச்சர் பொறுப்புலையும் இருந்தால் வெற்றி பெறும் பொழுது அதுதான் எல்லாருக்குமே நன்றாக இருக்கும். இது உங்கள் KadaisiTheekuchii.